திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தருகிட தக்கத திங்கிட தித்தோம் அண்டம் சாயுது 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 பேய் கொண்டு தக்கை அடிக்குது காற்று தக்க தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை பிளக்குது கொட்டி இடிக்குது மேகம் கூ கூவென்று விண்ணை குடையுது காற்று சட்டச்சட சட்டச்சடடட்டா என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம் எட்டு திசையும் இடிய மழை எங்கனம் வந்ததடா தம்பி வீரா அண்டம் குலுங்குது தம்பி தலை ஆயிரம் தூக்கிய சேடனும் பேய்போல் மிண்டிக் குதித்திடுகின்றான் திசை வெற்பு குதிக்குது வானத்து தேவர் செண்டு புடைத்திடுகின்றார். என்ன தெய்வீக காட்சியை கண் முன்பு கண்டோம் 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 இந்த காலத்தின் கூத்தினை கண் முன்பு கண்டோம்.